புடவே புடவேன்னு கத்துவா, எவர் சிவல் பாத்திரம் அப்படின்னு கத்துவா. சாமாமுக்க வந்தவாளா இருந்தாக்க, பிச்சைக்கு வந்தவாளா இருந்தா அம்மா தாயே அப்படின்னு கத்து. நான் வரதா அப்படின்னு உன்னுடைய கருணையை எதிர்பார்த்து நிற்கிறதை தவிர நான் ஏதோ கொண்டு வந்து உனக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட என்ன வாங்கின்னு போக வரலையேப்பா. அதனால தொதேக தந்திரம், உன் அருளையே பார்த்திருப்பேன் அப்படி தொதேக தந்திரம். அதனால நான் பாத்திரம், நான் ஏதாவது வாங்க வந்திருந்தேன், கொடுக்க வந்திருந்தேன், கத்திரிக்காயா வேண்டாம் போ அப்படின்னு சொல்றதுக்கு ஹேத்து உண்டு. எவரு சொல்லுவரா எனக்கு இருக்குப்பா வேண்டாம் போ அப்படின்னு சொல்றதுக்கு ஹேத்து உண்டு. ஆனால் அம்மா தாயே அப்படின்னு கூப்பிடும் போது எனக்கு வேண்டாம் சொல்றதுக்கு ஹேத்து இல்லையே. புருஷகாரம் இருக்கணும்னா பெருந்தேவி தாயார் பக்கத்துல இருக்காளே, கமலா சகாயே நடக்காம போச்சுல்ல அவனை அப்படின்னு அவர் சித்த இருங்கோ அவனை கொஞ்சம் போட்டு போக சொல்லலாம் அப்படிங்கறதல்லவோ மாத்ரு சுவாவம். மாசுல அம்மா தாய் உனக்கு ஒன்றும் போறதுக்கு இல்ல பாப்போ அப்படின்னு ஒரு கால் புருஷன் சொன்னா கூட பெண்மணி என்ன சொல்றா, சித்த இருங்கோனா கொஞ்சம் பழைய பழைய போடலாம் அப்படின்னு சொல்றது போல தாய் சுவாவமாச்சே. அத்தகைய புருஷகாரம் எனக்கு உன் பக்கத்துல பெருந்தாவி தாயார் என்னை பார்த்துட்டே நிற்கிறாள், உன்னை என்ன வெறுமனை அனுப்ப உன்னை சும்மா விட மாட்டா. கமலா சகாயே இல்லை இவன் லோதி தானும் கொடுக்க மாட்டான், ஆம்படியா சொன்னாலும் கொடுக்க மாட்டான், வந்ததுமே சுள்ளுன்னு முழுமானா அவன் வீட்டுல போய் கட்டி பிரயோஜனம் இல்லை. நீயோ வரதன், நீயோ சுவாவத்திலே வரதன், எல்லாருக்கும் அதையும் கொடுத்து இதையும் கொடுத்து கடைசியில தன்னையும் கொடுத்து ஏமாந்து நிற்ப. அப்பேற்பட்டவன் நீ. நீயோ சுவாவத்திலேயே அள்ளி கொடுக்கிறவன், உன் பிராட்டியோ எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறவள், நானோ வாங்கிக்கிற ரீதியில வந்தவன். அப்போ இப்போ அபயம் கிடைக்காதுன்னே சொல்றதுக்கு இல்லையே. சேனைவமாம் ரட்சித்து மருகசித்வம், இந்த பிரார்த்தனை கூட தேவையில்லைங்கிறா. ஏன்னா நீ சாதம் போட்ட பிறகு அம்மா தாயே அப்படின்னு கூப்பிடுறேன். பிரவருத்தே, என்னை ரட்சிக்கிறதுக்கு நீ பிரவர்த்திச்சுட்ட, நீ என்னை ரட்சிக்கிறதுக்கு பிரவர்த்திச்ச பிறகு மமக்கிம் பிரயாசைஹி, நான் பிரயாசப்பட்டு என்னுடைய பிரயாசங்கள் எதற்கு? நீதான் சங்கல்பிச்சே எனக்கு மனுஷ ஜென்மாவை கொடுத்து ஒரு கழுதியா நாயா இல்லாம மனுஷ ஜென்மாவிலே நாய் போல கழுதி போல ஜென்மாவை கொடுக்காம என்னை கொண்டு முள்ள சத்சங்கத்துல சேர்த்த, நல்ல அப்பா அம்மாவுக்கு குழந்தையா பிறங்கும்படியா செய்த, சத்சங்கத்துல சேர்த்த, அப்புறம் ஆச்சாரியன் திருவடியில சேர்த்த, இப்போ பக்கத்துல வச்சுருக்க. என்ன நீ லாலனை பண்றேன்னு எனக்கு நன்னா தெரியறது. அப்ப நானா ஒரு தரம் இப்படி கையை தூக்கிக்கணுமா? மதி பிரவருத்தே மம பயி பிரவருத்தே மம கிம் பிரயாசைஹி பைய அப்பிரவருத்தே மம கிம் பிரயாசைஹி அஷ்டபுஜமகம் ஆஸ்ரயாமி சிஷ்டஜன பிரியம் ஆஸ்ரயாமி அஷ்டபுஜமகம் ஆஸ்ரயாமி துஷ்டஜனகணம் சிக்ஷணகரம் அஷ்டலக்ஷ்மீ மனோகரம். அஷ்டபுஜங்களிலே அஷ்டாயுதங்களை தாங்கி கொண்டு கஜேந்திர ரட்சிக்கிறதுக்கு வந்தார் அப்படின்னு புராணம். அவ்வளவு தேவையா? ஸ்மரண மாத்திரத்தினால ரட்சிக்கிறவன் சுவாமி சொல்லிவிட்டார். இவ்வளவும் தேவையில்லை, ஒருத்தனை ரட்சிக்கணும் அப்படிங்கிற உன்னுடைய சங்கல்பமே போதும்னு சுவாமி தேசிகன் சொல்லிட்டார். அப்போ அஷ்ட ஆயுதங்களை தூக்கின்னு வரணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அஷ்டபுஜம் எதற்கு அப்படின்னு ஹேது சொல்லி ஆகணும். அஷ்டலட்சுமியை மனோகரம். 8 பேர் கூட வராளா, 8 பேர் கையையும் பிடிச்சிக்கிறதுக்காக 8 கையோட இருக்கிறாராமா. அஷ்டலட்சுமிகள் கூட வரதுனால அஷ்டலட்சுமிகளையும் ஒரே சமயத்துல பாணி கிரகணம் பண்ணிக்கிறதுக்காக அஷ்ட கையோட கூட இருக்கக்கூடிய அஷ்டபுஜன் என்கிறார். போராதன்னு 9வது நாயகிய தேடுறார். 8 பேர் இருக்கிற போராதோ 9வது நாயகிய தேடுறார். அந்த நாயகி யாரு? பரகால நாயகி திருமங்கை. திருமங்கையின் இடத்துல போய் வலுவிலேயே போய் பிடிச்சு இழுக்கிறாரா. யாரது அப்படின்னு பாக்குறாளா. பார்த்துட்டா, ஆனா பார்த்ததுமே மயங்கி போயிட்டார். உடனே சொல்றா, முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய் மலர் கண்ணியும் மேனிகன் சார்ந்து இழிசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். ஓதி நல்லார் எழுதிய தாமரை என்ன கண்ணும் ஏந்து எழிலாகவும் தோளும் வாயும் அழகியதாம் இவர் ஆர்கொள் என்ன அட்டபுஜகரத்தேன் என்றாரே. என்ன அருமையான அப்படியே தேன் ஒழுக அனுபவத்தை சொல்றார். எதிரில் வலுவிலேயே வந்து பெருமாள் எதிரில் நிற்கிறார். நிற்கிறத பார்த்து திருமங்கையாழ்வார், இவர் யார்? அடேப்பா, இவராட்டையும் யாருமே நம்ம பார்த்தது இல்லையே என்கிறார். ஒவ்வொன்னா கவனிக்கிறார். முழு சிவந்தாடிய தந்துழாயும் மொய் மலர் கண்ணியும், அழகான வைஜெயந்தி மாலையை சாத்தியிருக்கிறார். மொய் மலர் கண்ணியும் தந்துழாயும், நல்ல தன்மை உடைய துளசி, வாடாத துளசி. வெளியில வச்சா வாடிட்டு போயிடும், வாடி போயிடும். பெருமாளத்தில் போட்டா வாடவே வாட. வாடாத துளசி, பச்ச பசேல் என்ற அத்தகைய ஒரு துளசி மாலையை சாத்தியிருக்கிறார். 5 வர்ணப்பூவாலே கண்டு கண்டாக கட்டப்பட்டதான வைஜெயந்தி மாலையையும் சாத்தியிருக்கிறார். அதுல உள்ள மகரந்தத்தை சாப்பிடுவதற்காக வந்து வண்டு சுத்தின் இருக்காம், அதையும் கவனிக்கிறார். முழு சிவண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியும், மேனி எப்படி இருக்கிறார்? அஞ்சாந்து இழிசிய கோலம் இருந்தவாறும். சந்தனம் பூசிருக்கார். பனிக்கையா பூசிக்க கூடாது. இந்த சந்தனத்தை அழகா பனிக்கையா பூசிக்க கூடாது. ஏன்னா இழிசிய சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அங்கே இங்கே இளிம்பாக பூசுகை அன்றிக்கே வேண்டும் இடங்களிலே சாத்தின கோலம் இருந்தபடி. பெரியவாச்சான் அழகா பனிக்கையா சந்தனம் எத்தனை பேர் பூசிட்டு பார்த்திருக்கோம். இவருக்கு வேண்டிய இடங்கள் முதுகு கிதுகு எங்க ஒரே சந்தன குழம்பா இழுசிய, அந்த சொல்லு அப்படி இருக்கு. இழுசியன்னு ஒரு சொல்லு இருக்கு. வியாக்கியானம் அந்த சொல்லினுடைய சுவாரஸ்யத்தை எடுத்து காட்டணும். கல்யாணம் காத்து சந்தனம் காய்ச்சா அப்படி தொட்டுடுவா. சில பேர் பூசினாலும் மார்பலே இப்படி தோல்ல கொஞ்சம் அழகா பூசிப்பா. இவரோ சர்வாங்கே ஹரிச்சந்தனம், சர்வாங்கே ஹரிச்சந்தனம் அப்படின்னு சொல்றபடி அங்கே இங்கே இளிம்பாக பூசுகை அன்றிக்கே வேண்டும் இடங்களிலே சாத்தின கோலம் இருந்தபடி இழுசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். இதெல்லாம் 12 அலங்காரம். வைஜெயந்தி மாலை சந்தனம் பூசின்றதெல்லாம் 12 அலங்காரம். திருமேனி அழகு சொல்றார். ஓவி நல்லார் எழுதிய என்னதான் இயற்கை பிரம்ம சிருஷ்டினாலும் கொஞ்சம் இந்த தோல் தூக்கினாப்புல இருந்தது, இல்ல மூக்கு கொஞ்சம் இப்படி நகர்ந்து இருந்தது, புருவம் ரெண்டும் கரெக்டா இப்படி அமையல அப்படின்னு இருக்கும், ஏதாவது ஒரு குறை இருக்கும். ஆனால் சுவிபக்தாங்கஹா அப்படின்னு வால்மீகி சொல்றார். அப்படி ஒரு கணக்கா சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னா பெருமாள் திருமேனியை பார்த்து சாஸ்திரம் தெரிஞ்சுக்கணுமா? அப்படி இருக்குமா சாமுத்திரிகா லட்சணம் அவன் திருமேனியில? ஓதி நல்லா நன்றாக லட்சணம் தெரிஞ்சு கோணாமுனான்னு எழுதுறவாள் இல்லாம சாமுத்திரிகா லட்சணம் தெரிஞ்சு இவ்வளவு நீளம் கை, இவ்வளவு நீளம் கால், இவ்வளவு விரல் இப்படின்னு கணக்கு தெரிஞ்சு எழுதினவாள் எழுதினா எப்படி இருக்குமா? அதுபோல எழுதிய தாமரை என்ன கண்ணும் உன்னுடைய அழகை எழுதிதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு கண்களும் ஏந்தெழிலாகமும் தோளும் வாயும் எழுதிய கண்ணும் எழுதிய ஆகமும் எழுதிய தோளும் எழுதிய வாயும் அப்படி இருக்கு. எழுதிதான் பார்க்கணும் அப்படி இருக்கு. அவ்வளவு அமைப்பாக இருக்கான். அந்த வட்சஸ்தலம், அந்த தோள், அந்த வாய் எல்லாம் அவ்வளவு அமைப்பா இருக்கு. கோணத்தோள், கோண வாய், கோண மார்பு அப்படின்னு இல்லாம அப்படி எல்லாம் அவ்வளவு அமைப்பா இருக்கு. அழகியதாம். இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு பார்க்கிறார். இவர் ஆர்கோலோ. உடனே அவரே சொன்னாரா, நாம் தான் அஷ்டபுஜத்தேன் அப்படிங்கிறாரா. இவர் ஆர்கோலோ அப்படின்னு கேட்டதும் அஷ்டபுஜகரத்தேன் என்றாரே. இப்படி ஆழ்வார் வேதாந்த தேசிகர் இவர்கள் எல்லாரையும் உள்ளத்தை ஆகர்ஷிச்ச அஷ்டபுஜத்தோடு கூடிய எம்பெருமான அவசியம் சேவிக்கணுமே காஞ்சியில. பஷ்யேதஷ்டபுஜம் விஷ்ணும் கஜேந்திர சரசஸ்தடே சம்சார பந்தனாசாய மோட்ச காமோ நரோத்தமஹ. அஷ்டபுஜம் என்கின்ற பெயர்லேயே அந்த க்ஷேத்திரம் இப்பொழுதும் விளங்குகிறது காஞ்சிபுரத்துல. வாக்தேவி ச மனோதேவி பிரம்ம பத்னியௌ பபூவது வேதஸ்வரூபம் பிரம்மாணம் பூஜையாமாசது சதாயா. அந்த கஜேந்திரன் அப்புறம் என்ன ஆனார்? பகவானுடைய கைப்பட்டதுமே பகவத் சாரூபியம் பெற்று வைகுண்ட பதத்தை அடைஞ்சான் அப்படின்னு சொன்ன போதிலும் கூட தல மகாத்மியம் அந்த கஜேந்திரனே மலையாக ஆயிட்டான் அப்படிங்கிறார். அதனாலதான் அஸ்திகிரி என்று பெயர். ஹஸ்திகிரி யானை மலை. தானே மலையாக ஆகி ஒரு யானை போன்ற சிறு குன்றாக ஆகி அதன் வரதனை தாங்கின்னு இருக்கிறார். எப்பொழுதுமே வரதனுக்கு யானை வாகனம், எப்பொழுதுமே யானை வாகனம் தான் அப்படிங்கிறது போல கஜேந்திராழ்வான் யானை மலையாக ஆகி இருக்கிறார். ஸ்தூலம் வபுஷ்ச கஜரூபமதோ விதாய சைலஞ்ச. அவர்தான் பரமபதம் பேட்டாரேன்னா அவருடைய ஆத்மா பரமபதம் பேட்டு. ஸ்தூலம் வபுஷ்சே, ஸ்தூல வபு எல்லாரும் செத்து போறது போல சாகல, அது மலையாயிடுச்சு. அப்போ எல்லா பிரகாரத்தாலேயும் எம்பெருமானுக்கு ஆட்பட்டுட்டார் அவர். கஜேந்திரன் எல்லா பிரகாரத்தாலேயும் எம்பெருமானுக்கு ஆட்பட்டுட்டார். அத்திகிரி என்கின்ற பெயரான ஒரு மலையாக ஒரு குன்றாக அந்த கஷேத்திரத்தில் அமைந்தது. பிரம்மதேவனுக்கு வாக்தேவி மனோதேவி இரண்டு தர்ம பத்னிகள், அதாவது சரஸ்வதி பாரதி என்று இரண்டு மனைவிகள் பிரம்மதேவன். சரஸ்வதி வாக்குக்கு தேவதை, பாரதி மனசுக்கு தேவதை. வாக்கு மனசு ரெண்டும் எவ்வளவு அவசியமான. என் மனசா மனுதே தத் வாச்சா வததி என்று வேதம் சொல்றது. மனசுல எதை நினைக்கிறோமோ அதுதான் வாயால பேச முடியும். அப்ப பேச்சு மனசுக்கு அதீனமானது. சரஸ்வதி பாரதி இந்த ரெண்டு பேர்கள்ல சரஸ்வதி மூத்த மனைவி, பாரதி இளையவள். மனசுக்கு தேவதை இளையவள், வாக்குக்கு தேவதை மூத்தவள். இந்த ரெண்டு பேர்களும் பிரம்மதேவனுக்கு தொண்டு செஞ்சு வரும்பொழுதே அவர்களுக்குள்ள நான் ஒசத்தியா நீ ஒசத்தியா அப்படிங்கிற ஒரு சம்பாஷணம் வந்து கொடுத்து. இது சகஜம். இந்த சம்பாஷணம் வந்து ஒசத்தி நான் இல்ல, நான் மூத்தாளா இருப்பதனாலே நான் தான் ஒசத்தி, நீ இளையாள் தானே, இல்ல இல்ல நான் தான் ஒசத்தி. ரெண்டு பேரும் சம்பாஷணம் சரி, அவரையே கேட்டுவிடுவோம். தனித்தனியா கேட்டா நல்லது. ஏன்னா நீ ஒசத்தின்னு சொல்லிட்டு போயிடுவார் அவர், அவாவால நீ ஒசத்தின்னு சொல்லிட்டு போயிடுவார். ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேன்னு வந்து நான் ஒசத்தியா நீ ஒசத்தியான்னு போய் அவரை கேட்டா, காம் சிரேஷ்டா மாவயோர் நாத மன்யசே பாரியயோஸ்தவே, எங்க ரெண்டு பேர்கள்ல யாரு உங்களுக்கு ஒசத்தி? கர்த்தாசி சர்வலோகானாம் சமர்த்தா சர்வ கர்ம. உலக சிருஷ்டியே உங்களுக்கு தெரியும் இல்லையா? உமக்கு நாங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல. உலக சிருஷ்டியே தெரிஞ்சவரா இருந்தாலும் கூட இதுக்கு பதில் சொல்ல முடியாம கொஞ்சம் யோஜனை பண்ணார். இருந்தாலும் சத்தியத்தை சொல்லணும். பொய்.